ஹாய் மக்களே, இப்போ நம்ம முருங்கைக்காயில் சதை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்காய் நான் இவ்வளோ வேக வச்சுக்கிறேன். முருங்கைக்காய் சதை கிரேவிக்கு நான் மூணு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன். பூண்டு கொஞ்சம் தட்டி வச்சுக்கிறேன். ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டு தட்டி போட்டதை நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் வணங்கின பிறகு அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. முருங்கைக்காய் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இறக்கிட்டோம். கிரேவி அங்கே வணங்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இதில் இருக்கிற சாந்தை எடுத்து அதில் போட்டு வணக்கலாம். நம்ம வேக வச்சுக்கிற முருங்கைக்காயை இந்த மாதிரி சதையை எடுத்துருங்க. நல்லா சுத்தமாக எடுத்துடுங்க. நல்லா வணங்கின பிறகு குழம்பு தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள், சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டுக்கலாம். முருங்கைக்காய் வேக வச்சுக்கிற தண்ணியவே ஊற்றிக்கோங்க. அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம அந்த தண்ணியை ஊற்றிட்டு நல்லா இப்படி கொதிக்கட்டுங்க. மசால் வாசம் போகட்டும். கொஞ்சம் கொதித்த பிறகு அப்புறம் நம்ம முருங்கைக்காய் சாந்து எடுத்து போட்டுடலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும் நல்லா. முருங்கைக்காய் சதையை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம கிரேவி கொதிச்சிட்ருக்கு. நம்ம அந்த சதையை அதில் போட்டுடலாங்க. நல்லா இப்படி கிண்டிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளவுதாங்க, சூப்பரான ஒரு முருங்கைக்காய் சதை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மேலே மல்லித்தழையை தூவிடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள், செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி இருக்கு பாருங்கள். சூப்பரான ஒரு முருங்கைக்காய் சதை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் சூடான சாதத்தில் பரிமாறி சாப்பிட்லாம். பாய் மக்களே.